வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிற தாந்திரிகம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பணத்தை வைத்து தான் வசியம் செய்ய போகிறோம். இந்த வசியம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடித்த வசியமாக இருக்கும். ஏன்னா பணத்துக்கு மயங்காத ஆளே இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர்கிட்ட நீங்கள் பணம் வந்து 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுத்துட்டு அதை வசூல் பண்ண முடியலன்னா அவங்கள எப்படியெல்லாம் நீங்கள் அசிங்கப்படுத்துனீங்கன்னு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? அதே மாதிரி பணம் தான் இந்த உலகத்தில் ஆட்டி படைக்கும் மிகப்பெரிய வசிய தாந்திரிகம்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? அதனால் இந்த பணத்தை வச்சு இன்றைக்கி நம்ம எப்படி வசியம் செய்யலாம்னு சொல்ல போகிறேன், சரிங்களா? இதுக்கு தேவையானதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 1000 ரூபா இருந்தால் போதும், சரிங்களா? ஒரு 1000 ரூபா இருந்தால் போதும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாருனாலும் நீங்கள் வசியம் செய்யலாம். சரி, இதுக்கு என்னப்பா பண்ணணுன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. ஜஸ்ட்டு அந்த ஒரு பேனா எடுத்துக்கோங்க. அந்த பேனாவில் உங்கள் பேரையும் நீங்கள் யாரை வசியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரும் 2 பேர் பேரையும் எழுதிக்கோங்க. நீங்கள் அந்த 500 ரூபா நோட்டை நீங்கள் எந்த இடத்துலனாலும் எழுதணும், எங்கேனாலும் எழுதிக்கலாம், சரிங்களா? அதெல்லாம் தேவையில்லை. இந்த இடத்துல தான் எழுதணும்னுலாம் அவசியம் இல்லை. எழுதிட்டு ஒரு பெண்ணை வசியம் செய்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் அந்த பெண்ணுக்கிட்ட நீங்கள் பணத்தை கொடுக்கணும், சரிங்களா? வெள்ளிக்கிழமை நாட்களில் பெண்ணை வசியம் செய்யணும்னா பணத்தை கொடுக்கணும். ஒரு ஆணை வசியம் செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை நாட்களில் பணத்தை கொடுக்கணும். எதுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் ஆணுக்கும் அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்களில் பெண்ணுக்கும் தரேன்னு கேட்டிங்கன்னா, பெண்ணுக்கு உரிய நாள் கருதப்படுவது வந்து வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி ஆணுக்கு உரிய நாளாக கருதப்படுவது வந்து செவ்வாய்க்கிழமை. அதனால தான் அந்த நாளில் தர சொல்லலை, சரிங்களா? சரி, இப்போ தந்துட்டீங்க. எத்தனை நாளில் அவங்க வசியமாவாங்க? இது வந்து என்ன சொல்கிறதுனா, ஒரு சிலருக்கு வந்து அந்த வசிய தாந்திரிகம் அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு வந்து உடனே நடக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வசிய தாந்திரிகம் ரொம்ப கம்மியாக இருக்கும், அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் நடக்கும், சரிங்களா? அதனால் இது எனக்கு நடக்கலைங்க, இது அவங்களுக்கு நடக்குதுங்க அப்படின்னால யாரும் கருத வேணாம். எல்லாருக்கும் எல்லாமே ஒரே நேரத்தில் கிடைக்காது, சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து காலம் போன கடைசியில் கிடைக்கும், ஒரு சிலருக்கு காலத்துக்கு முன்னாடியே கிடைக்கும், ஒரு சிலருக்கு தகுந்த காலத்தில் கிடைக்கும். அந்த தகுந்த காலத்தில் கிடைக்கக்கூடியவர்களுக்கு தான் அதிர்ஷ்டசாலின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? சரி, சரிப்பா, இப்போ இது நடக்குமா நடக்கலையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறீங்களா? இப்போ இந்த பணத்தில் உங்கள் பேரை எழுதி நீங்கள் தந்துட்டீங்க. அந்த பணத்தில் எழுதின பேர் அந்த நோட்டு உங்களுக்கு என்றைக்கு ரிட்டன் கிடைக்கிதோ அது வரைக்கும் இந்த தாந்திரிகன் பலன் கொடுக்கும், சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இது வந்து கண்டிப்பாக நெருங்கிய பெண்ணோ ஆணோ மட்டும்தான் பலனளிக்கும். சரிங்களா? சம்மந்தமே இல்லாத ஒரு பெண்ணு கூட நீங்கள் பேசவே இல்லை, ஒரு ஆண் கூட நீங்கள் பேசவே இல்லை, உங்களுக்கும் அவங்களுக்கும் பேச்சுவார்த்தை கூட இல்லை, அவங்கள வசியம் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக நடக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சக்திக்கு இல்லை. சரிங்களா? அந்தளவுக்கு வசிய தாந்திரிகம் இப்போதைக்கு யாருக்கிட்டையுமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். சரிங்களா? அதாவது நீங்கள் பேசி பழகின நபரை மட்டும்தான் வசியம் செய்ய முடியும், பேச பழகாத நபரை வசியம் செய்ய முடியாது. சரிங்களா? அது ஞாபகமாக வச்சுட்டு இந்த வசிய தாந்திரிகத்தை பயன்படுத்துங்க. சரிங்களா? நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் ஆதரிச்சதுக்கு மிக்க நன்றி. இது போன்ற தகவல் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்டில் தெரிவிங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால், உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு சொல்யூஷன் முறையில் நான் ஏதாச்சும் பண்ண ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கான விடை கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஆன்மீக தகவல் சரி, ஜோதிட தகவலும் சரி, இது மாதிரி தாந்திரிக தகவலும் சரி, தேவைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவையில்லைனா கண்டிப்பாக விட்டுருங்க. அதெல்லாம் எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. இது நம்ம வந்து ஒரு நல்ல வழிக்காக தான் இதை பயன்படுத்தணும். இந்த காலத்தில் எத்தனையோ ஆணோ பெண்ணோ பிரிஞ்சிருக்காங்க, அவங்கள சேர்த்து வைக்க ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும்.